ராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க. இந்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் 10 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 5 வருடங்கள் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எவ்வளோ தசா இருப்பு இருக்குங்கிறத கவனிச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு இந்த முழு காணொலியை பாருங்கள். செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், ராகு திசை ஒரு 18, 30 வயசுக்குள்ளே இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் உஷாராக இருக்கக்கூடிய காலங்கள். கல்வி பள்ளி மாணவர்கள் அடுத்த ஊருக்கோ இல்லை இடமாற்றங்களோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஹாஸ்டலுக்காவது போகக்கூடியதாகவும், இல்லை வெளிநாட்டு பயணத்தில் கொண்டு போய் படிப்பு விஷயங்களில் இது பண்ண தாய் தந்தையரை பிரியக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் வரும். நிரந்தரமான ஒரு பிரிவினை கொடுக்காம ஒரு தற்காலிக பிரிவை கொடுத்து உங்களை ஒரு சிரமத்துக்குள்ளான காலங்களை கொடுத்தாலும் ஒரு நல்ல அடித்தளத்தை, வாழ்க்கையோட அடித்தளத்தை போடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உருவாகும். மாற்று பாலினத்தினரும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லவ் பண்ணுற விஷயத்தில் வம்பு வழக்கு கேஸு கோர்ட் அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடியதாகவும், பண விஷயத்தில் பொருளாதாரத்தை விஷயத்தில் ஒரு சில நெருக்கடிகளும் அதனால் வம்புகளும் ஜாமீன் போட்டு அதில் மாட்டிக்கிறது போன்ற விஷயங்களை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். லேட்டாக மேரேஜ் ஆகிறவங்களுக்குலாம் இப்போ லேட் மேரேஜ் நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இது ஒரு நல்ல தகவலாகவே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த ராகு திசை வரைக்கும் ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயும் போனாலும் ஒரு சில பிரச்சனைகளும் மூட்டைகளும் சுமை, கடன் சுமை, எதிரிகள்னால் போராட்டம், கடன்னால பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டமே உருவாக்கும் அதிகமாக. அதனால் இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரங்க கவனமாக எச்சரிக்கையாக இந்த காலகட்டங்களில் 30 வயசு வரைக்கும் இருக்கும். அடுத்தது குரு திசை 30லேருந்து 46 வயசு வரைக்கும் கண்டிப்பாக இந்த குரு திசை உங்களுக்கு 4க்கும் 7க்கும் உடையவர் குரு அப்படிங்கிறதுனால சொத்து சுகம், நல்ல வீடு வாசல், வண்டி வாகனம், ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடியதாகவும், நல்ல பொருளாதார நிலைமை மாறக்கூடியதாகவும், முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களாகவும் கண்டிப்பாக இந்த குரு திசை அமையும். அதே மாதிரி திருமணமாகாத லேட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்குலாம் லேட் மேரேஜ், செகண்ட் மேரேஜே ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு செகண்ட் மேரேஜும் நடக்கும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஸ்டார்ட் அப், நல்ல ஒரு விஷயங்களாக அது வளர்ந்து வரும். அசையா சொத்துக்கள் உருவாகக்கூடியதாகவும் பல வழிகளில் உங்களுக்கு சொத்து சேரக்கூடிய விஷயமாக இந்த குரு திசை கண்டிப்பாக நடத்தி வைக்கும். இந்த குரு திசையில் 30லேருந்து 46 வயசுக்குள்ள நல்லா செட்டில் ஆகக்கூடிய, நல்ல குடும்ப அமைப்பு கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய திசையாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது சனி திசை 46 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் இந்த தசா காலங்களில் சனி திசையில் மிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ரொம்ப ரொம்ப நுணுக்கமான விஷயங்களில் ஒரு துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட கலந்து ஆலோசிப்பது அப்படிங்கிறது சனி திசையில் ரொம்ப முக்கியமாக. இந்த சனி திசை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். ஆனால் வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகத்தை நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டிங்க அப்படின்னா இது யாராலையுமே அழிக்கக்கூடியாத நிலைமை கண்டிப்பாக உருவாகும். இதே மாதிரி நிறைய பேருடைய சப்போர்ட்ஸ் எல்லாம் இழக்க வேண்டியது இருக்கும். எதிரிகளுடைய கை வந்து ஓங்கக்கூடிய நிலைமையிலேருந்து இப்போ கொஞ்சம் தளர்வடையும். உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே காணாமல் போகக்கூடிய விஷயங்களும் அமையும். ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கவங்க இப்போ கொஞ்சம் சைலண்ட் ஆகிடுவாங்க. உங்களோட விஷயத்துக்கே வராத மாதிரி நிலைமை இந்த சனி திசையில் உங்களுக்கு கொடுக்கும். சில பேர்த்துக்கு இந்த சனி திசையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை விரதம், அன்னதானம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக கொடுக்கும். அதே மாதிரி சனி உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கொடுப்பார். எவ்வளோ எவ்வளோலாம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த சனி திசையில் ஒரு சில பேருக்கு நன்மையும் தூக்கி கொடுப்பார். ஆனால் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் எல்லாத்துக்குமே அந்த சனி நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா 5க்கும் 6க்கும் உடைய திசைனால குழந்தைங்களால ஒரு சில மன மகிழ்ச்சியின்மை, அதே மாதிரி நோய் எதிரி கடன்னால ஒரு சில தொந்தரவுகள் இந்த சனி திசை கொடுத்தே ஆகும். அதை மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. அந்த மாதிரி விஷயங்களில் சனி திசை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நிவர்த்தி பெற முடியுமா அப்படின்னு ஜோதிட ஆலோசனைக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா முழு விவரமாக சனி திசை உங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். புதன் திசை 65 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்களில் புதன் திசை மிகப்பெரிய ஒரு நட்பலன்கள் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் வந்து உங்களுக்கு 10க்கும் உடையவர், ஜீவனத்தையும் கொடுக்கக்கூடியவர். இவர் நல்ல தொழில் அமைப்பை பெரிய இண்டஸ்ட்ரியல் லெவலில் கொண்டு போகக்கூடிய, கார்பரேட் லெவலில் உங்கள் குழந்தைங்களை கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி பேரம்பேத்தி மொழியில் ரொம்ப சந்தோஷம், மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கக்கூடியதாக கண்டிப்பாக இந்த புதன் திசை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். புதன் திசையில் நல்ல வீடு, மன யோகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய, ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும், ஞானத்தை கொடுக்கக்கூடிய கைடு, சரியான கைடாக நீங்கள் உங்களுடைய பையன் பிள்ளைங்களுக்கு, மகன் மகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் வழிகாட்டுவீங்க. அந்த மாதிரி திசை புதன் திசை. அடுத்தது கேது திசை 82 வயசுலேருந்து 89 வயசு வரைக்கும். இந்த கேது திசை ஞானகரகன் அப்படிங்கிறதுனால கடவுளை நோக்கியே உங்களுடைய மனதில் செயல்படும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இல்லை. மிகப்பெரிய அளவில் கொடுமைகளை கொடுக்கக்கூடிய திசையாக இந்த கேது திசை இருந்தாலும் இறை வழிபாடு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும், நல்லதை கொடுக்கும். கும்பாபிஷேகம்லாம் எடுத்து செய்வீங்க. சில பேர் குடும்பத்தில் நடக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடுகள்லாம் ஒரு மிக சிறந்த வழிகாட்டியாக உங்களோட குழந்தைங்களுக்கு இருப்பீங்க. சில பேருக்கு குலதெய்வமே தெரில அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்து குலதெய்வம் என்ன இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் கண்டிப்பாக பண்ண முடியும். இது நம்ம ஜாதகத்திலே பார்த்து சொல்லித்தரோம். அதே மாதிரி கேது திசை வரும்போது விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய யோகத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அடுத்தது சுக்கிர திசை 89லேருந்து 109 வயசு, 99 வயசு வரைக்கும் சொல்ல போனால் இந்த சுக்கிர திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க காத்திருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை முறையில் ஸ்டேட்டஸ், ரெக்கக்னேஷன் எல்லாமே உங்கள் மகன் மகளுக்கும் பேரம்பேத்திக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்களோட சந்தோஷத்துக்கும் கண்டிப்பாக இப்போ செலவிடுவீங்க. இந்த சுக்கிர திசையில் மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். உங்களுக்கு சரியான ரெக்கக்னேஷன், மேனேஜ்மெண்ட் லெவலில் நல்ல ஒரு பேயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏற்கனவே தொழிலில் இருந்தீங்கன்னா அது விரிவடையும். நிறைய விஷயங்களில் இது சாதிக்கக்கூடிய நிலையும் சில பேர்த்துக்கு தந்தே ஆகும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதுக்கு இடம். இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பரிகார வழிபாடாக பொதுவாகவே அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திங்கக்கிழமை சிவ வழிபாடு பண்ணுங்க. புதன்கிழமை புதன் ஹோரையில் விளக்கேற்று பெருமாளை வழிபட்டு வழிபடுங்க. சனிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஊனமுற்றோருக்கு உதவுங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு உதவுங்க. இதெல்லாம் நன்மையை உங்களுக்கு கொடுத்துரும், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. அதே மாதிரி இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்போதுமே குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வார வாரம் பண்ணாலும் சரி, மாதம் மாதம் பண்ணாலும் சரி, எண்ணெய் தானங்கள் கொடுக்கறதும், குலதெய்வ கோயிலுக்கு நீங்களே எடுத்து ஏதாவது ஒரு விஷயம் நல்லது பண்ணாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.